بسم الله الرحمن الرحيم.
மாலிக் என்பவர் தான் நரக நெருப்பினுடைய முக்கியமான ஒரு காவலாளி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம், மீகாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் இந்த அல்லாஹ்வுடைய ரசூலை ஒரு நாள் அழைத்து சென்று பல்வேறு வகையான கொடுமையான சம்பவங்களை எல்லாம் காண்பித்து கொடுத்து, கபருடைய அதாபுகள், எதற்கெல்லாம் கபருடைய அதாபுகள், என்னென்ன பாவத்திற்கெல்லாம் கபருடைய அதாபுகள், எந்தெந்த வகையிலெல்லாம் கபருடைய அதாபுகள் என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அழைத்துக் கொண்டு காண்பித்துக் கொடுத்த பொழுது அல்லாஹ்வுடைய ரசூல் பார்த்தார்கள். அந்த சம்பவத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் பார்த்தேன், மிக மிக அவலட்சணமுடைய முகம், பார்த்தாலே கோரமான முகம், பார்த்தாலே படு பயங்கரமான முகம். அந்த முகத்தை உடைய ஒரு மனிதர் தனக்கு முன்னால் நெருப்பை மூட்டிக்கொண்டு அந்த நெருப்பை அப்படியே சுற்றி வந்து கொண்டிருந்தார். நான் ஜிப்ரீலிடத்திலே கேட்டேன், இவர் யார் என்று. இவர்தான் நரகத்தினுடைய காவலாளி மாலிக் என்று சொல்லப்பட்டது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வனாதவ் யா மாலிக், மாலிக்கே, நரகத்தினுடைய காவலாளி மாலிக்கே, லியக்லி அலைனா ரப்புக, உங்களுடைய ரப்பிடத்திலே சொல்லுங்கள், கால இன்னக்கும் மாக்கிசூன், எங்களுக்கு ஒரு அழிவை தந்தால் போதும், நாங்க எங்களை சாகடிக்க சொல்லுங்கள் உங்களுடைய இறைவனிடத்தில். வேதனை தாங்க முடியவில்லை, வேதனை தாங்க முடியவில்லை, உங்களுடைய ரப்பிடத்திலே சொல்ல எங்களை அழித்து விட சொல்லுங்கள் என்று சொல்லப்படும். மலக்குமாரத்திலே கெஞ்சுவார்கள் மனிதர்கள். காரணம் என்ன நண்பர்களே? மறுமை நாளில் எழுந்து நிப்பாட்டப்பட்டு விசாரணை எல்லாம் செய்த பிறகு நரகத்திற்குரியவர்கள் என்று தீர்மானித்த பிறகு, சொர்க்கத்திற்குரியவர்கள் என்று தீர்மானித்த பிறகு, நரகத்திலிருந்து யாரும் இனி வெளியேற மாட்டார்கள் என்று முடிவான பிறகு நரகம் பூட்டப்படும். சொர்க்கத்திற்கு இனி யாரும் அனுப்பப்படாத அளவுக்கு கடைசி மனிதனும் சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்ட பிறகு சொர்க்கமும் பூட்டப்படும். அப்பொழுது மலக்கு ஒரு ஆட்டை பிடித்துக் கொண்டு வருவார். சொர்க்கவாசிகளே என்று அழைப்பார். அந்த சொர்க்கத்தில் உள்ள மக்கள் எல்லாம் என்ன என்று எட்டி பார்க்கும் பொழுது இது என்ன என்று தெரியுமா என்று கேட்பார். மக்கள் எல்லாம் சொல்லுவார்கள், அதுதான் எங்களுடைய உயிர் என்பார்கள். இந்த ஆட்டுடைய வடிவத்தில் இருக்கிறதே அதுதான் எங்களுடைய உயிர் என்று சொர்க்கவாசிகள் சொல்லுவார்கள். அப்பொழுது மலக்குமார்கள் அந்த சொர்க்கவாசிகள் பார்க்க பார்க்க அந்த ஆட்டினுடைய கழுத்தை அறுத்து அந்த ஆட்டை இறக்க செய்துவிட்டு சொல்லுவார்கள், சொர்க்கவாசிகளே இனி உங்களுக்கு மரணமே கிடையாது. நரகவாசிகளே என்று அழைக்கப்படும் அவர்களும் எட்டி பார்ப்பார்கள், இது என்ன என்று கேட்பார்கள். எங்களுடைய உயிர் என்று சொல்லுவார்கள். அவர்களுக்கும் அறுத்துவிட்டு சொல்லப்படும், மரணத்திற்கு மரணம் அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டான், நரகத்திலே இருக்கிற உங்களுக்கு இனி மரணம் கிடையாது என்று சொல்லப்படும். ஆனால் வேதனை தாங்காமல் நரகவாசிகள் எல்லாம் மாலிக்கே அல்லாஹ்விடத்திலே சொல்லி எங்களுக்கு ஒரு நாசத்தை உண்டாக்க கூடாதா, அழிவை உண்டாக்க கூடாதா, மரணத்தை தரக்கூடாதா, என்ன கொடுமை என்று பேசுகிற நாள் அந்த நாள். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், சொர்க்கவாசிகளும் நரகவாசிகளும் பார்த்த உடனே இதுதான் நம்முடைய உயிர் என்று எப்படி அடையாளம் கண்டு கொண்டார்கள் என்கிற ஒரு சந்தேகம் வரலாம். அன்பர்களே, நீங்கள் இந்த உலகத்திலே இருந்து மரணிக்கிற பொழுது உங்களுடைய உயிரை நீங்கள் நிச்சயம் பார்ப்பீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மரணத்திற்கு அல்லாஹ்வுடைய ரசூல் சென்று அவருடைய திறந்த கண்ணை கசக்கி மூடிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சக்கராத்துடைய வேதனையில் இருக்கிற ஒரு மனிதனை சந்திக்க சென்று அந்த நேரத்தில் அவர் மரணித்திருந்தால் அவருடைய கண்களை கசக்கி மூடிவிடுங்கள், காரணம் அவருடைய உயிரை அந்த கண் பார்க்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த உயிரை மனிதன் பார்த்து தெரிந்து கொண்ட காரணத்தினால் சொர்க்கவாசிகளும் நரகவாசிகளும் இதுதான் எங்களுடைய உயிர் என்று சொல்லுவார்கள். அது தனி விஷயம். மனிதனுடைய கூப்பாட்டை கவனித்தீர்களா? எங்களுக்கு மாலிக்கே அல்லாஹ்விடத்திலே சொல்லி எங்களுக்கு மரணத்தை தான் என்று அழுது புலம்புகிற சம்பவம். 40வது அத்தியாயம் 49வது வசனம். وَقَالَ الَّذِينَ فِي النَّارِ لِحَزَنَةِ جَهَنَّمَ ادْعُوا رَبَّكُمْ يُخَفِّفُ عَنَّا يَوْمًا مِنَ الْعَذَابِ. வானவர்களே, எங்களுக்கு அழிவில்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு நாளைக்காவது வேதனையை கொஞ்சம் லேசாக்க கூடாதா? என்ன வேதனை, என்ன கடுமையான வேதனை! குடிப்பதற்கு தண்ணீர் கேட்டால் சீல்களும் சிலங்களும் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். உண்பதற்கு உணவு கேட்டால் விஷ செடிகளை கொண்டு வந்து தருகிறார்கள். தொண்டையில் அடைத்தால் தலைக்கு மேல் கொதிக்கிற நீரை கொண்டு வந்து ஊத்துகிறார்கள். ஓய்வெடுக்கலாம் என்றால் நெருப்பினுடைய பாயை தருகிறார்கள். ஆடை வேண்டும் என்றால் தாரால் செய்யப்பட்ட கொதிக்கின்ற ஆடையை கொண்டு வந்து தருகிறார்கள். எங்களுக்கு இந்த வேதனையிலிருந்து ஒரு நாள் லீவு கிடைக்காதா? ஓய்வு கிடைக்காதா? ஒரு நாளைக்காவது இந்த வேதனை லேசாக்கப்படாதா என்று சொல்லும் பொழுது மாணவர்கள் சொல்லுகிற பதில், காலு, அவர்கள் சொல்லுவார்கள், அவலம் தக்கு தீக்கும் ருசுலுக்கும் பில் பையினாத், உங்களிடத்திலே ரசூல்மார்கள் வந்தார்களா? இப்படியெல்லாம் நடக்கும் என்று சொன்னார்களா? உலகத்தில் ரசூல்மார்களுக்கு பிறகு நல்லவர்கள் உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்களா? காலு பலா, ஆம் வந்தார்கள், எல்லாம் சொன்னார்கள் என்றும் அந்த மனிதன் மறுமை நாளிலே சொல்லுவான். இது வானவர்களோடு அந்த மனிதன் கை சேதப்படுகிற அந்த மனிதன் வானவர்களோடு பேசுகிற சம்பவம். அநியாயம், அக்கிரமம், உண்ணுகின்ற உணவு, குடிக்கின்ற பானம் எல்லாம் அந்த மனிதனுக்கு கஷ்டம் ஏற்பட்டவுடன் சொர்க்கவாசிகளை பார்த்து, சொர்க்கவாசிகளே என்று அழைத்து சொர்க்கவாசிகளை பார்த்து அந்த அடியான் பேசுகிற வார்த்தை 7வது அத்தியாயத்தின் 50வது வசனம், வனாதா அஸ்ஹாபுன் நாரி அஸ்ஹாபுல் ஜன்னா, நரகவாசிகள் சொர்க்கவாசிகளிடத்திலே பேசுவார்களாம். அன் அஃபீது அலைனா மினல் மாஇ அவ் மிம்மா ரஸகக்குமுல்லாஹ், சொர்க்கவாசிகளே, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தந்த சொர்க்கத்தின் நீரை, தண்ணீரை எங்களுக்கு கொஞ்சம் குடிக்க தரக்கூடாதா?
சொர்க்கத்தில் அல்லாஹ் தருகிற உணவை எங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் தரக்கூடாதா? காலு இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன். சொர்க்கவாசிகள் அவர்களுக்கு பதில் சொல்லுவார்கள், சொர்க்கத்துடைய உணவு உங்களுக்கு அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான், நாசமா போங்கள் என்று சொர்க்கவாசிகள் சொல்லுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு கை சேதம் அடைகிற நாள் அந்த நாள்.
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين.